விழுப்புரம் அருகே பள்ளி முடிந்து வீடு செல்ல பேருந்து வசதி இல்லாததால் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் லாரிகளை வழிமறித்து மாணவிகள் லிஃப்ட் கேட்டு செல்லும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாணவிகள் மனக்குமுறலை கொட்டி தீர்த்திருக்கும் நிலையில் விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்குத்தான் இந்த அவல நிலை. சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வரும் இந்த பள்ளிக்கு முறையான பேருந்து வசதி இல்லாததால் கும்பகோணம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களை வழிமறித்து லிஃப்ட் கேட்கும் அபாய நிலைக்கு ஆளாகி இருக்கின்றனர் மாணவிகள்.
நான் வந்து மேல்பாதியிலேருந்து வரேன்னா கோலியனூர் ஸ்கூலில் வந்து படிக்கிறோம். பஸ்ஸே வரமாட்டுது. மணி நாலு பத்துக்கு ஸ்கூல் விடுறாங்க. ஆனால் அஞ்சரை ஆறு வரைக்கும் இங்கே தான் நிற்கிறோம். வீட்டுக்கு போகிறதுக்கே ஏழாவதுண்ணா. வா வாரத்தில் நாலு நாள் பஸ்ஸே வர மாட்டுது. என்னைக்குனா ஒரு நாள் தான் பஸ் வருது. எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கிறதுனால அஞ்சு மணி
எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். இங்க ஒருத்தர் மரச்செக்கு எண்ணெய் பிசினஸ் செஞ்சு மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தான் நான் ஸ்கூல் விட்றாங்க. பஸ்ஸு நாலரைக்கு பஸ்ஸு வருது. அதுவும் ஒரு ஒரு நாள் வர மாட்டுது. இன்றைக்கி ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கல. நாலு மணிலேருந்து வந்து நிற்கிறோம், பஸ்ஸே வரல. அஞ்சு மணிக்கு மேலே வந்து நின்னாலும் லெவன் ஹெச் ஒரே ஒரு பஸ் தான். அந்த பஸ்ஸும் வந்து ஒரு ஒரு நாள் வருது, ஒரு ஒரு நாள் வர மாட்டுதுண்ணா.
மாலை நேரத்தில் லாரிகளில் லிஃப்ட் கேட்டு செல்வது ஆபத்தானது என்பது தங்களுக்கு தெரியும் எனவும், ஆனால் நேரத்திற்கு வீடு செல்ல வேறு வழி தெரியவில்லை என்றும் சொல்கின்றனர்.
பாதுகாப்பு இல்லை தானா. பஸ் வரல, நாங்கள் என்ன பண்ணுறது? வேறு வழி இல்லையே எங்களுக்கு. வீட்டுக்கு போகிறதுக்கு ஏழாவது. வீட்டில் வீட்டில் போனால் அப்பா அம்மா திட்டுறாங்க, ஏன் லேட்டாக வரீங்க, பஸ் வரலன்னா பஸ் வரலன்னா லிஃப்ட் கேட்டு தானே போகிறோம். அதுவும் லிஃப்ட் யாரும் நிறுத்தவும் மாட்டாங்க. டூ வீலர் லாரி எது கிடைக்குதோ அதில் தான் போகிறோம். பசங்க போயிடுறாங்க, எங்களால் போக முடியலண்ணா. அதுக்கப்புறம் உள்ள ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் நடக்கணும், அதுவும் முடியலண்ணா. அதுவும் காலையில் ஏழரை மணிக்கு வருது. அவசர அவசரமாக கிளம்பி வரோம். அதுலேயே நூறு பேர் கிட்ட வரோம் அந்த ஒரு பஸ்ஸுலேயே. அதுக்கப்புறம் காலையிலையும் பஸ்ஸு கிடையாது. சாய்
தினமும் மூன்று மணி நேரம் என கடந்த மூன்று வருடங்களாக இப்படித்தான் இன்னலில் தவித்து வருவதாக மாணவிகள் தெரிவித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
நாங்கள் மூணு மணி நேரமாக நிற்கிறோம். எங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு அஞ்சரை மணிக்கு தான் விடுவாங்க. நாங்கள் இங்கேருந்து கை காட்டி போகிறதுக்கு மணி எட்டு ஏழு ஆகிடும். நாங்கள் அப்புறம் எப்படி வீட்டுக்கு போகிறது? வீட்டில் தேடுவாங்கள்ல. வீட்டில் எல்லோரும் கொல்லைக்கு போயிடுவாங்க. யாரும் இட்டுன்னு வரதுக்குலாம் ஆள் இல்லை. நாங்கள் தான் வீட்டு இங்கே வந்து போகணும். எங்களுக்கு பஸ்ஸு எங்களுக்கு வந்து மூணு வருஷமாக நாங்கள் கை காட்டி தான் போயின்னு இருக்கிறோம் நைன்த்துலேருந்து. எங்களுக்கு பஸ்ஸு வேணும்.
எங்களுக்கு பஸ் வசதி கிடையாது. நாங்கள் லாரி கை காமிச்சு தான் போகிறோம் தினமும். எங்கள் வீட்டில் எல்லோரும் தேடுறாங்க. மணி வீட்டுக்கு போகிறதுக்கு மணி ஏழு எட்டு ஆயிடுது. உடனடியாக எங்களுக்கு ஒரு பஸ்ஸு விட்டாகணும். இது மூணு வருஷமாக இருக்குது. நைன்த்துலேருந்தே இப்படி தான் கை காமிச்சு போகிறோம் லாரியில். ஆனால் இன்னும் ஒரு பஸ்ஸு கூட விடலை. உடனடியாக ஒரு பஸ்ஸு விடணும்.
கோலியனூர் கூற்றோடு பகுதியில் தேசிய நெடுஞ்சாலைகளில் செல்லும் பைக், டெம்போ வேன், கார் மற்றும் லாரிகளை மாணவிகள் வழிமறித்து லிஃப்ட் கேட்டு செல்லும் இந்த சம்பவத்திற்கு அரசும் மாவட்ட நிர்வாகமும் ஒரு நிரந்தர தீர்வை உடனடியாக எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமும். Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிறைசூடனுடன் செய்தியாளர் கோபிநாத்.